விடாமுயற்சி டீசரை பத்தி தல ரசிகர்கள் என்ன சொல்றாங்க? தல ரசிகர்கள் வந்து ரொம்ப தெளிவாக தான் இருந்திருக்காங்க. அவங்கள யாரும் குழப்ப முடியாது, அழிக்க முடியாது. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னு தெரியுமா? இந்த படம் வந்து 2 வருஷமா எடுக்கலைங்க, 2 வருஷம் பல பிரச்சனைகள்ல லேட்டாகி வந்திருக்கான்னு சொல்றாங்க. ஆனா லேட்டா வந்தா லேட்டஸ்டா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடை தலை மெர்சல் பண்ணியிருக்கானே டீசரை பார்த்து சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த வீடியோ பத்தி நமக்கு பேச.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.
CBM Tamil media உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். நம்மளும் தல ரசிகர்கள் தான். உங்களுக்கே தெரியும், இந்த சேனலுக்கு பேரை வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து தலை பேர் தான் வச்சிருந்தேன். ஒரு படம் ரிலீஸ் ஆனா எப்படி ரசிகர்கள் தியேட்டர்ல இருந்து வெளியே வருவாங்க, அந்த அளவுக்கு ஒரு டீசரை பார்த்துட்டு அஜித் ரசிகர்களிடம் மீடியா கேட்கிற கேள்விகளுக்கு அழகான பதில்களை சொல்றாங்க. வெறித்தனமான பதில். அங்கேயும் அவங்க அந்த வசனத்தை விடலைங்க. அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே. இந்த வசனத்தை நீங்க பேசாதீங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண நம்மளை போல ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அவர் ஒரு நடிகராக இருக்கிறார், அதுதான் வித்தியாசம். ஒரு மனிதனை நமக்கு கடவுள் என்று சொல்வது தவறுதான். ஆனாலும் ஒரு மனிதனை கடவுள் என்று பேசப்படுவது அளவிற்கு ஒரு மனிதன் இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார் என்றால் பெருமைதான். இப்படி நமக்கு மாற்றி மாற்றி அதை சிந்திக்கலாம். சரி இருக்கட்டும், எப்படி வேணும்னு இருக்கட்டும். ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எங்க தலை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்ல முடியும். இது ஹாலிவுட்டோ ஹாலிவுட்டோ எந்த ஹாலிவுட்டா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தலை தலை தான், அஜித் அஜித் தான் அப்படின்ட்டு அந்த ரசிகர்கள் வந்து சொல்லும் போது வந்து படத்திற்கு வேற லெவலே வந்து இந்த படம் பொங்கலுக்கு வெளியாக போகிறது என்று அவங்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பொங்கல் வரும்போது பாருங்க, நாங்க கலக்க போகிறோம் இந்த படத்துல. எங்களுக்கு ரொம்ப பொறுமையா இருந்து இந்த படம் வந்திருக்கு. ஆனால் பிரச்சனை இல்லை, தலை 2 வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்கிறாரு. இதுவும் எங்களால சகித்து கொள்ள முடியும். ஆனா வேற என்ன பண்றது, அதை ஒரு முடிவு எடுத்துட்டானா எங்க தலை மாற மாட்டாரு. அதனால சில படங்கள் வந்து அப்படித்தான் ரிலீஸ் ஆகும். அதற்காக நாங்க பொறுத்து கொண்டு இந்த படத்தை பார்ப்போம். இந்த படத்தை பத்தி ஒரு ஹாலிவுட் ஸ்டைல்ல இந்த படம் ட்ரெய்லர் இறக்கி இந்த படத்தை ஹாலிவுட் நடிகர்களை பாராட்டியிருக்காங்க. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி முக்கியமாக சொல்லப்போனால் ஹாலிவுட் படத்தோட ரீமேக் தான் இது. ஆனால் அதே போல இந்த படத்தை ஹாலிவுட் ஸ்டைலில் எடுத்திருக்கிறது வந்து நம்ம தமிழ் படங்களுக்கு வந்து ஒரு இணையான பயங்கர ஒரு இதாக த்ரில்லிங்காக இருக்கும் என்பதற்கான ஒரு விளக்கம் இங்கே இருக்கிறது. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.